வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு நர்த்தனபுரீஸ்வரர் திருக்கோவில், திருத்தலையங்காடு. மூலவர் நர்த்தனபுரீஸ்வரர், ஆடவல்லார் நடனேஸ்வரர், தாயார் பாலாம்பிகை உமாதேவி. தலவிருச்சம் வில்வம் பலா. தீர்த்தம் சங்கு தீர்த்தம் குளம். புராணப் பெயர் தலையாலங்கானம். ஊர் திருத்தலையங்காடு, மாவட்டம் திருவாரூர். தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது தொண்ணூத்தி மூணாவது தலமாகும். இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுவத்தி நாலு சிவாலயங்களில் இது நூத்தி ஐம்பத்தி ஆறாவது தேவார ஸ்தலமாகும். முயலகனை அடக்கி அவன் முதுகை நெரித்து இறைவன் நடமாடிய தலம். சரஸ்வதி தேவிக்கு இறைவர் ஜோதிர்லிங்கமாக காட்சி வழங்கி அருள்பாலித்த திருத்தலம். கோயிலின் முன்புள்ள தீர்த்தத்தில் நீராடி இறைவனுக்கு தீபமிட்டு உறுதியுடன் வழிபட்டால் வெண்குஷ்ட நோய் நீங்கப் பெறும் என்பது மக்களின் இன்றும் அசையாத நம்பிக்கையாக உள்ளது. தாருகாவனத்தில் வாழ்ந்து வந்த முனிவர்களுக்கு சிவபெருமானை காட்டிலும் தவத்தில் சிறந்த தாங்களே சிறப்பானவர்கள் என்ற செருக்கு ஏற்பட்டது. இதனால் அவர்கள் சிவபெருமானை மதிக்காமல் நடந்து கொள்ள தொடங்கினர். பின்னர் சிவபெருமானின் மீது முயலகன் என்ற அசுரனை ஏவினர். ஆனால் ஈசனோ அந்த அசுரனை தனது பாதத்தின் கீழ் போட்டு அழுத்தி அவன் மீது ஏறி நின்று நடனமாடினார். அந்த ஈசனே இங்கு அருள்பாலிப்பதால் இத்தல இறைவன் நடனேஸ்வரர் என்றும் ஆடவல்லநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். சிவபெருமானின் சன்னதி முன்பாக உள்ள மகா மண்டபத்தில் முயலகன் மீது சிவன் காலூன்றி ஆடும் நடராஜ சபை இதை உறுதி செய்கிறது. இசை நடனத்தில் வெற்றி பெற்ற நினைப்பவர்கள் இங்கு வந்து நடராஜரை வணங்கினால் அவர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சுவாமி சந்நிதியை விட்டு வெளியே வந்தால் வலப்புறத்தில் தனி சந்நிதியில் விஸ்வநாதரும் விஷாலாட்சி அம்மனும் அருள்பாலிக்கின்றனர். தேவக்கோட்டத்தில் தட்சணாமூர்த்தி, கன்னி மூலையில் பிரசன்ன விநாயகர், அதையடுத்து வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் ஆகியோர் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். வடக்கு பகுதிக்கு வலமாக வந்தால் அங்கே பத்து கரங்களுடன் தஜபுஜ காளி தேவியின் சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த காளி தேவியை வழிபட்டுத்தான் போரில் பாண்டிய மன்னன் வென்றதாக கூறப்படுகிறது. செவ்வாய், வெள்ளி ஆகிய கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் இந்த காளி தேவியை வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
இத்தல மூலவர் விமானத்தின் தோற்றமே வித்தியாசமாக காட்சி தருகிறார். இதில் இருந்து ஒரு தை அமாவாசை நாளில் அப்பருக்கு இறைவன் காட்சி கொடுத்ததாக தலப்புராணம் தெரிவிக்கிறது. அந்த காட்சியும் விமானத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. விமான மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகள் காட்சி தருகின்றனர். தேவாரம் பாடல் பெற்ற தலையங்காடு தென்னிந்திய வரலாற்றிலும் பெயர் பெற்ற ஊராகும். இவ்வூர் சங்க காலத்தில் தலையாங்கானம் என்று போற்றப்பட்டுள்ளது. மூவேந்தர்களான சேர, சோழ, பாண்டிய மன்னர்களிடையே ஏற்பட்ட கடும் போரில் பாண்டியன் நெடுஞ்செழியன் வெற்றி பெற்றான். இந்த போர் நடந்த இடம் தலையாங்கானம். எனவே இவனுக்கு தலையாங்கானத்து செரு வென்ற நெடுஞ்செழியன் என்ற சிறப்பு பெயரும் ஏற்பட்டது. இதனை புறநானூறு விரிவாக எடுத்துரைக்கின்றது. இவ்வளவு மகிமை மிக்க தலத்தில் உள்ள இந்த ஆலயம் ஆரவாரமின்றி ஆனந்த சூழலில் அமைதியாக அமைந்துள்ளது. உயர்ந்த ராஜகோபுரமோ ஓங்கிய மதில்களோ இல்லாமல் இவ்வாலயம் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய ஆலயத்தின் முன்பு தலத்தின் திருக்குளமான சங்கு தீர்த்தம் உள்ளது. குளக்கரையின் மேல் நுழைவு வாயிலுக்குள் சென்றால் முதலில் அம்பாள் சன்னதி தென் திசை நோக்கி உள்ளது. சிறிய முன் மண்டபத்தோடு கூடிய தனி சன்னதிக்குள் ஸ்ரீ பாலாம்பிகை கலையெழில் கொண்டு கருணை புரிகிறாள். திருமடந்தை என்றும் அழைக்கப்படுகின்றனர். சண்டிகேஸ்வரர் சன்னதியும் இங்குண்டு. சன்னதிக்கு வெளியே சனீஸ்வரர் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார். நந்தி தேவர் தனி மண்டபத்திற்குள் அமர்ந்துள்ளார். பின் திறந்த வெளியில் நீண்ட பாதை, அது சுவாமி சன்னதியை சென்றடைகிறது. செங்கற்களால் ஆன சுவாமி சன்னதி சபா மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்ற அமைப்பில் அமைந்துள்ளது. நீண்ட பாணம் கொண்டு சதுர ஆவுடையார் மீது அற்புதமாய் தரிசனம் தருகிறார் ஸ்ரீ நர்த்தனபுரீஸ்வரர். ஆடவல்லநாதர் என்பது இவரது தமிழ் பெயராகும். இவரது தரிசனம் முடிந்து ஆலயம் வலம் வருகையில் வடக்கே தலவிருட்சமான பலா மரத்தை கண்டு வணங்கலாம். தனியே ஒரு லிங்கமும் அம்பாள் சன்னதியும் விநாயகருக்கும் முருகனுக்கும் தனித்தனி சன்னதியும் இங்கே உள்ளது. சுவாமி சன்னதி முன்பு ஓலைச்சுவடி ஏந்திய சரஸ்வதியின் சிலை உள்ளது. வீணையில்லா சரஸ்வதியை இங்கே காணலாம். சரஸ்வதி தேவி இங்கு பரமனை வழிபடும் போது ஜோதிலிங்க தரிசனத்தை தந்து அருள் புரிந்துள்ளார். பங்குனி முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் சித்திரை மாதம் ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய தேதிகளில் சூரிய கதிர்கள் சுவாமி மீது விழுகின்றன. கபில முனிவர் பூஜித்த தலம். தை அமாவாசை, மாசி சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம் போன்ற நாட்களில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன.
அருள்மிகு நர்த்தனபுரீஸ்வரர் திருக்கோவில், தலையங்காடு, செம்மங்குடி வழி, குடவாசல் தாலுகா, திருவாரூர் மாவட்டம். மூலவர் அழகான மேனி, அம்பாள் தெற்கு நோக்கிய சன்னதி. இக்கோயில் எண்கண் கோயிலுடன் இணைந்தது. அருகாமையில் எண்கண், குடவாயில், பெருவேளூர் முதலிய திருமுறை தலங்களும், மணக்கால், காட்டூர் முதலிய வைப்பு தலங்களும் உள்ளன. கும்பகோணம் திருவாரூர் சாலை வழியில் உள்ள குடவாசல் என்ற ஊரில் இருந்து கிழக்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பெருவேளூர் என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலத்தில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் இத்தலம் அமைந்துள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.